Rajkumar Periyasamy இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ்குமார் இசையமைப்பில் சிவகார்த்திகேயன், சாய்பல்லவி மற்றும் பலர் நடிப்பில் தீபாவளியை முன்னிட்டு அக்டோபர் 31ஆம் தேதி வெளிவந்த அமரன் திரைப்படம் பலரது எதிர்பார்ப்பை விட அதிகமாகவும் அமோகமாகவும் வசூலை வாரி குவித்துட்டும் வருது. அமரன் திரைப்படம் உலகளவில் சுமார் 90க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் வெளிவந்தது. தொடர்ந்து பல்வேறு பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் பாராட்டிட்டு வர்றதுனால இந்த படத்துக்கு மேலும் மேலும் வரவேற்பு அதிகரித்து கொண்டே வருது. இன்றளவுக்கும் மக்கள் கூட்டம் கூட்டமாக குடும்பமாக இந்த படத்தை பார்த்து கொண்டாடிட்டும் வராங்க. அதன்படி இந்த திரைப்படம் முதல் நாளே 42.3 கோடி வசூலித்துள்ளதாக தயாரிப்பு நிறுவனமே அதிகாரப்பூர்வமாக அறிவித்தாங்க. ரசிகர்களிடம் இந்த படத்துக்கு வரவேற்பு மேலும் மேலும் அதிகரித்து வந்ததை அடுத்து முதல் 7 நாட்களில் உலகளவில் இந்த படம் 168 கோடியை வசூல் செய்து சாதனையும் படைத்திருக்கு. அமரன் படம் சிவகார்த்திகேயன் கேரியர்லேயே சிறப்பான தொடக்கத்தை பெற்ற படமாக அமைந்திருக்கு. வெளியான முதல் 4 நாட்களில் மிகவும் சிறப்பாக இருந்த வசூல் அதன் பிறகு வார நாட்களில் மாலை இரவு காட்சியின் சிறப்பான வரவேற்பை பெற்றது. நேற்று முன்தினம் விடுமுறை நாட்கள்ன்றதுனால மீண்டும் அனைத்து காட்சிகளுமே குறிப்பிடத்தக்க வசூலையும் பெற்றிருக்கு. இதையடுத்து 10 நாட்களை கடந்து இந்த படம் 200 கோடியை வசூலித்துள்ளதாக அதிகாரப்பூர்வமான தகவலை ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவனம் அறிவித்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் 250 கோடி வசூலை நிச்சயம் கடந்து விடணும் பாக்ஸ் ஆஃபீஸ் தகவல்களும் வெளிவந்திருக்கு. தெலுங்கில் மட்டும் 25 கோடியை மொத்தமான வசூலை கடந்து சுமார் 10 கோடி லாபத்தை தெலுங்கில் ஈட்டி தந்திருக்கு. அமெரிக்காவில் 15 லட்சம் US dollar வசூலை கடந்திருக்கு. இந்த வசூலெல்லாம் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டை உருவாக்கி தந்திருக்குன்னே சொல்லலாம். 11வது நாள் வசூலின்படி 215 கோடி இந்திய அளவில் வசூல் செஞ்சும் இருக்குது. சூர்யா நடித்திருக்கிற கங்குவா திரைப்படம் இந்த வாரம் நவம்பர் 14ஆம் தேதி வெளியாகவும் இருக்குது. பல தேட்டர்களில் அமரன் படத்தை தூக்கிவிட்டு அதற்கு பதிலாக கங்குவா படத்தை திரையிட தயங்குவதாக தகவல்களும் வெளியாகி இருக்கு. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube channel பார்க்கும். நன்றி, வணக்கம்.